ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்டார் ஃபார்ம். நம்ம ஃபார்மில் வந்து வான்கோழி வந்து வளர்க்குறோம். இந்த வான்கோழி எல்லாமே இயற்கை முறையில் மேய்ச்சல் வளர்க்குறோம். நண்பர்கள் நிறைய பேர் சந்தேகம் கேட்டிருக்காங்க, வான்கோழி வந்து கூண்டு முறையில் வளர்க்குறது லாபமா, இல்லை மேய்ச்சல் முறையில் வளர்க்குறது லாபமா, பண்ணை முறையில் எப்படி வளர்த்தா இது லாபப்படும் அப்படின்ட்டு நிறைய பேர் சந்தேகம் கேட்டிருக்காங்க. நம்ம வான்கோழி பொறுத்தளவில் நம்ம வந்து பெரிய லெவலில் வளர்க்கும்போது பண்ணை முறையில் தான் வளர்த்து ஆகணும். அந்த பண்ணை முறையில் வளர்க்கும்போது தீவனம் வந்து அதிகப்படியாக போடுறதுனால நம்மளுக்கு வந்து ஃபீட் காஸ்ட் வந்து ரொம்பவே அதிகமாக வருது. அந்த டைமில் நம்ம மார்க்கெட்டில் சேல்ஸுக்கு போகும்போது கம்பெனி கோழி வரும்போது கம்பெனியில் வந்து ஃபீட் மேனேஜ்மெண்ட் எல்லாமே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். எதனால் அப்படின்னா அவங்க ஓன் ப்ராடக்டில் முட்டை எடுத்து குஞ்சு தயாரித்து தீவனமும் அவங்க ஓன் ப்ரொடக்ஷன் பண்ணதுனால எல்லாமே ரேட்டு கம்மியாக இருக்கும். நம்ம எல்லாமே வாங்கி விலைக்கு வாங்கி போடுறதுனால எல்லாமே ரேட்டு கூடுதலாக இருக்கும். ஸோ அவங்க வந்து அந்த டைமில் கோழி விலையை வந்து ரொம்ப குறைச்சி வைக்கும்போது நம்ம அந்த ரேட்டுக்கு கோழியை விற்க முடியாது. அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு அது ஒரு நஷ்டமாகவே வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த வான்கோழி பொறுத்தவரை எல்லா மாதமும் சீசன் கிடையாது. அது maximum Christmas December twenty five அப்படின்னா அது ஒரு ஃபேமஸ்ஸு. அந்த டைம் தான் நல்ல பீக்கில் போகும். அந்த டைமில் நம்ம மார்க்கெட்டில் மொத்த கோழி வந்து இறங்கும்போது நம்ம கோழிக்கு வந்து ரேட்டு வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ இதனால் நம்மளுக்கு வந்து ஃபீட் காஸ்ட் வந்து நம்ம கம்மி பண்ணால் மட்டும்தான் இந்த கோழியில் வந்து நம்ம ஜெயிக்க முடியும். அதுக்காண்டி நம்ம ஸ்டார் ஃபார்மில் சாம்பிளுக்கு வாங்கி இரநூறு கோழி, கிட்டத்தட்ட இரநூறு கோழி மேய்ச்சல் முறையில் வளர்க்குறோம். இந்த கோழி வந்து மேக்ஸிமம் வான்கோழி பொறுத்தவரை புல் ரகங்கள் நிறைய சாப்பிடும். ஸோ இதனாலேயே அதுக்கு உடம்பு பாடி வந்து ஓரளவு கெயின் ஆகும். வயிறும் எப்பவுமே நிரம்பி இருந்த மாதிரி இருக்கும். அதாவது ஃபீடு கொடுக்கறதுல நூற்றுக்கு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் அது புல்லுலேயே அதை கழிச்சிக்கிடும். நம்ம வந்து மீதி இருக்கிற டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு அடர் தீவனங்கள் மட்டும் வாங்கி அதில் கொஞ்சம் தவிடு மிக்ஸ் பண்ணி நம்ம வீட்டில் ஒரு நேரத்துக்கு நைட்டு மட்டும் நம்ம வயிறு ஃபுல்லாக ஆகுறது மாதிரி நம்ம வச்சுட்டு பகல் ஃபுல்லாக நம்மளுக்கு மேய்ச்சலில் விட்டோம்னா இந்த வான்கோழி வந்து கண்டிப்பாக ஒரு லாபகரமாக இருக்கும். ஆனால் இப்படி நம்ம வளர்க்கும்போது ஆறு மாதத்தில் பண்ணையில் வர கோழிகள் வருது அப்படின்னா இதுக்கு வந்து கூட ரெண்டு மாதம் ஆகும், எட்டு மாதம் ஆகும். அப்படின்னா தான் தேவையான க்ரோத் வந்து வந்துக்கிடும். ஆனால் கண்டிப்பாக வந்து ஃபீட் காஸ்ட் நம்ம பார்க்கும்போது இது ரொம்பவே லாபம். மார்க்கெட்டில் நம்ம எல்லோரும் கூட போட்டி போட்டு ரேட்டு குறைச்சினாலும் நம்ம கொடுத்தாலும் நம்மளுக்கு லாபம் தான் வரும். ஸோ இந்த மேய்ச்சல் முறையில் வளர்க்குறது கண்டிப்பாக அந்த கோழியும் இறைச்சி வந்து டேஸ்ட் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது, இந்த நல்லாவே லாபமும் வர அளவில் இருக்குது. நண்பர்களுக்கு இடம் இருந்ததுன்னா இந்த மாதிரி செக் பண்ணுங்கள். இது மேக்ஸிமம் ஒரு இரநூறு கோழி அந்த மாதிரி மேய்ச்சல் வளர்க்குறதா இருந்தால் இது ரொம்பவே லாபகரமான பண்ணைகளாக இருக்கும். Thank you.